ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். என்னம்மா இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, உருளைக்கிழங்கு ஸ்லேஸ் சிப்ஸ் தான் பார்க்க போகிறோம், லேஸ் மாதிரி. ஸோ வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து உருளைக்கிழங்கு இப்போ வந்து கட் பண்ணி ஸ்லேஸை கட் பண்ணி உப்பு போட்டு தண்ணியில் வந்து ஊற வச்சு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டி எடுத்துகிட்டு தண்ணி இல்லாமல், ஸோ ஈரம் இல்லாமல் அந்த ஸ்லேஸ்லாம் எடுத்து நம்ம வந்து ஆயில் வந்து ஸ்லோ ஃபயரில் வைக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிடக்கூடாது, கருகிடும். அதனால் வந்து ஸ்லோவாக வச்சு நம்ம வந்து மெயினாக வந்து இது பொரிக்கிறதுல வந்து சிப்ஸு எந்த சிப்ஸ் பண்ணாலும் வந்து அடுப்பு மட்டும் வந்து நம்ம வந்து எரிய விடுறது வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிடக்கூடாது. வச்சிட்டோம்னா எந்த சிப்ஸுமே பண்ண முடியாது. ரொம்ப அதே மாதிரி சிப்ஸ் பண்ணுறதுக்கான எந்த ஈரமும் இருக்கக்கூடாது. ரொம்ப ஈரம் இல்லாமல் அது எல்லாத்தையும் நம்ம வந்து தொடச்சி எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு, ஸோ தொடச்சிருக்குன்னா ஒவ்வொன்றா துடைக்க முடியாது. அதனால் ஏதாவது கிளினிஸு இந்த மாதிரி ஏதாவது காட்டன் துணி இது மாதிரி இதில் போட்டு வடிகட்டிட்டு அதில் உணர விட்டு அதுக்கப்புறம் எடுத்து இது மாதிரி நீங்கள் வந்து போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். ஸ்லோ ஃபயரில் வச்சுக்கோங்க. லோ ஃபயரில் கொஞ்சமாக வச்சுட்டு லைட்டாக வச்சு காய வச்சு எண்ணெய் காஞ்சோன்னா இது மாதிரி போடுங்க. ஒன்றொன்னா எடுத்து போடுங்க, இல்லைன்னா கொஞ்சமாக எடுத்து போடுங்க. ஸோ நிறையா போட்டிங்கனாலும் உடனே வந்து சிப்ஸ் ஆகாது, வேகாது. ஸோ அதனால் வந்து நிறையா போடாமல் கொஞ்சமாக போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. அதுதான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்த பிறகு வந்து உங்களுக்கு தேவைன்ற மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அதாவது வந்து மிளகுத்தூள், மிளகாத்தூள், இல்லைன்னா கொஞ்சம் அதோடு கூட வந்து ஜீரக பவுட்ரு, இல்லைன்னா கொஞ்சம் சோம்பு பவுட்ரு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து உப்பு. எனக்கு எந்த மசாலாவுமே வேண்டாம், எனக்கு உப்பு மட்டும் போதும் அப்படின்னாக்கா நீங்கள் லைட்டாக உப்பு மட்டும் மேலே தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு, ஸோ நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டுட்டு எல்லாத்துலேயும் ஆட் ஆனோன்னா நீங்கள் எடுத்து வந்து ஏர் போகாமல் அதை வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஏர் போச்சு அப்படின்னா அது சாஃப்ட் ஆகிடும். ஏர் போகாமல் இருந்தால் அது வந்து மொறுமொறுப்பாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். ஸோ எடுத்துகிட்ருக்கோம். நான் ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பக்கத்தில் வந்தோன்னா நம்ம வந்து எடுக்கணும். இந்த பக்குவம் வந்து எப்படின்னாக்கா ரொம்ப வந்து கருகாமல் நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும். ஸோ இந்த சிப்ஸு. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து இதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்படி எடுக்கிறனால வந்து நீங்கள் எடுத்து வச்சோன்னா அதில் இருக்க ஹீட்லேயே வந்து அதில் இருக்க சூடு இருக்கும் இல்லையா, எடுத்த பிறகும் அந்த சூட்லேயே வந்து அது வந்து கலர் சேஞ்ச் ஆகும். கொஞ்சம் நீங்கள் மஞ்சள் கலரில் எடுக்கிறீங்கன்னா அதுவே வந்து லைட்டாக அதுக்கப்புறம் கோல்டன் கலராக மாறி ப்ரௌன் கலராக மாறிடும் அது வந்து. ஸோ அந்த சூடுனால். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த மஞ்சள் கலராக இருக்கும்போதே வந்து எடுத்துருங்க. நீங்கள் எடுத்து வச்ச பிறகு அது இன்னும் கொஞ்சம் அந்த சூட்னால் வந்து கலர் கொஞ்சம் மாறும். அப்போ வந்து நல்லா மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து எப்படி இந்த பாருங்கள், நான் இப்போ எடுத்து ஒரு ட்ரேயில் போட்டு எல்லாத்தையும் வந்து சர்வ் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் வந்து இப்போ வந்து உப்பு போடுவேன், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போடுவேன், அவ்வளோதான். ஸோ இது எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், நமக்கு வந்து பிளேட்டில் மாற்றிட வேண்டியதான். சாப்பிட்றதுக்கு தயாராகிடும். அப்படியே கையை வச்சு அப்படி மிக்ஸ் பண்ணி அப்படி தொலைவி விட்டோம்னா அப்படியே சவுண்டு கேட்கும், சல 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 சலன்னு அந்த சிப்ஸ் சவுண்டு மொறு மொறு மொறுன்னு கையை வச்சு அப்படி அமுக்குனா மொறு மொறுன்னு வரும் சவுண்டு. அப்படி மிஸ் பண்ணும்போது சலசலன்னு சவுண்டு வரும். ஸோ இந்த பக்குவத்துக்கு வந்தோன்னா நம்ம எடுத்துடணும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப செம்மையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வந்து வீட்டில் வந்து பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஸோ நீங்களும் சாப்பிட்லாம் டீ காஃபி சாப்பிடும்போது ஸ்நாக்ஸுக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காக பண்ணலாம். 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி நீங்கள் வந்து பொரிக்கலாம். சும்மா 5 நிமிஷத்தில் நீங்கள் உங்களுக்கு உருளைக்கிழங்கு லேஸ் ரெடி ஆயிரும், சிப்ஸ் ரெடி ஆயிரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக சூப்பராக இருக்கும். ஸோ ஏற்கனவே இந்த மாதிரி நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஃபிங்கர் சிப்ஸ் எப்படி பண்ணுறது, லேஸ் மாடலில் ரவுண்டு ஸ்லேஸ் சிப்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவர் பாருங்கள். நிறைய பேர் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. கொஞ்சம் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்களோ, ஸோ அவ்வளோக்கு அவ்வளோ எனக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும். அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கும் எனக்கு ஒரு என்னுடைய ஆர்வங்களை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும். ஸோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ ஓகே மக்களே, அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ வந்து சால்ட்லாம் போட்டுக்கிட்டு மிஸ் பண்ணிட்டோம், மிளகா பொடியும் போட்டு மிஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம எடுத்து ஸோ பிளேட்டுக்கு மாற்றுறோம். பிளேட்லேயும் வந்து நம்ம வந்து பேப்பர் வச்சுக்கோம், பட்டர் பேப்பரு. ஸோ அதுக்கு மேலே தான் போடுறோம். ஏன்னா அதுலேயும் மாற்றணும், எடுக்கும்போது ஒரு பிளேட்டில் மாற்றணும், மிஸ் பண்ணும்போது ஒரு ட்ரையில் மாற்றணும், அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றணும். ஏன் அப்படின்னா ஸோ அதில் இருக்க ஆயிலெலாம் வந்து சுத்தமாக ஃபில்டர் ஆகிடும். ஸோ இதில் வந்து ஆயில் இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு. ஸோ அதனால தான் 3 இதில் வந்து நம்ம வந்து மாற்றி ஸோ இதை கொண்டு வந்து பிளேட்டில் வந்து போடுறோம். பிளேட்டில் போடும்போதும் வைக்கும்போது நம்ம வந்து அதில் வந்து பட்டர் பேப்பரை போட்டுருவோம். ஆயில் இருந்தாலும் ஸோ அதை எடுத்துக்கும். ஸோ அதனால் வந்து சாப்பிடும்போது அந்த ஆயில் இருக்காது. ஸோ அதனால் ஸோ நீங்களும் வந்து இது மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். எடுக்கும்போது கிளீன்ஸ் வச்சு பேப்பர் வச்சுட்டு போடுங்க. ஓகே மக்களே, ஓகே பாய்.